சென்னையில் இவங்க அண்ணன் ஒருத்தர் இருப்பார், சத்தியபால் மாமா. ஒரு வாட்டி வந்திருந்தாங்க பெங்களூருக்கு. அவங்க ஒய்ஃபும் அவங்க பொண்ணும் வந்திருந்தாங்க. இந்த தெரியும் தானே உனக்கு?
இந்த
அவங்க வீட்டில் தான் வந்து படுத்துப்பாங்க. நைட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு உங்க பெரியம்மா அப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா தெரியுமா? அவங்கள வெளியே போக சொல்லு, அவங்க எதுக்கு நம்ம வீட்டில் வந்து படுத்துட்டு இருக்காங்க, வெளியே போக சொல்லுன்னு அவ்வளோ அடம்.
ஏய், கொஞ்சம் அட்டகாசமாக பண்ணுவான்.
அழுது அழுது உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகி.
ஆறு.
இவதான் சின்ன வயசுல சாந்தாத்திய அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு எங்கப்பா கண்ணாடியெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிருவா.
அவங்க கொஞ்சம் அட்டகாசமாக பண்ணுவான்.
ஆ ஜீவிதா ஜீவிதா மட்டும் கொஞ்சம் அட்டகாசம் பண்ணான்.
ஒரு டம்ளர் கிடைச்சாலும் ரோட்டில் கிடக்கும்.
ஜீவிதா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஜீவிதாவை தான் சொல்கிறேன்.
ஜி என்னதான் என்னோட பெருமை தான்.
வெங்காயத்தை ஊற்றுவேன், மிளகா தண்ணி ஊற்றுவேன், தொட்டியில்
இவெல்லாம் அவ அந்த மாதிரி பண்ண மாட்டான்.
ரேவதியில் அந்த மாதிரி
போட்டு
அவெல்லாம்
கிடையாது.
எங்கள் அக்கா தொட்டில் போட்டு அமுத்துவேன். ரொம்ப
அதே மாதிரி தான் ஒருத்தர் பிறந்து இருக்கிறான்.
I'm a good girl எப்பயுமே.
அட்டகாசம்,
கேட்டுக்க
வெங்காயத்தை நசுக்கி கண்ணில் புழிஞ்சதானே.
பயப்படவே மாட்டேன். வெங்காயத்தை ஊற்றுவேன், மிளகா ஊற்றுவேன், தொட்டில் போட்டு அமுத்துவேன், பயப்படவே மாட்டான்.
ம் கொடுங்க. ரொம்ப அடம். ஆனால் ஜீவி பயங்கர அடம்.
நான் தான் எப்படி? ஐயோ, இப்போ நான் ரொம்ப டீசென்ட் தானே.
அது வேற இது பிறந்து இருக்குது.
ஆஹா, இவ
ஏ this is my puri Revathi. எங்க ரேவதி உங்கள் பூரியை காணோம்? ஹாய் சுபு.
ஹாய்.
அப்பாலாம் சாப்பிட்டாங்க.
இங்க பாருங்க, இப்ப பூரி வந்துருச்சு.
அத்தை ரெடி ஆயிட்டு இருக்காங்க குளிக்கிறதுக்கு. ஆ வந்துருச்சு ரேவதி. அப்பா வராங்க. இப்போ டைம் என்ன? மணி வந்து 10:10 வந்தாச்சு எங்கெல்லாம். பாய். என்னோட டிஃபன் பூரி வாங்க சாப்பிடலாம். போயிட்டு வா. மார்னிங் 5 மணி. ஸோ பாப்பா போயிட்டா, எல்லாரும் தூங்குறாங்க. ஜீவி தூங்கலை. அது என்னமோ தெரிலங்க, இடம் மாறினாவோ இல்லை என்னன்னு தெரில. டீப் ஸ்லீப் என்னால் போக முடியல. ஊருக்கு நாமகிரிப்பேட்டைக்கு வந்தாலுமே அப்படி தான். இப்போ என்ன கம்பேர் பண்ணும்போது சுரேதா கம்மி தான்.
கம்மி தான்.
நானே அதான் சொல்லுவேன். நானே சொல்லுவேனா இல்லையா ரேவதி?
வாயை திறந்தானா மூடவே மாட்டா.
நான் தான் அது. போதுமா ரேவதி?
இந்த மாதிரி என்ன சட்டி போட்டு பாருங்க எப்படி
சுரே ஐனா.
அண்ணன் சொல்கிற மாதிரி இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் அங்கே இங்கே.
Attendance, attendance, register and attendance.
This is AC bus.
This is easy bus. வரும்போது ரொம்ப நொந்துட்டோம். வரும்போது ரொம்ப ரொம்ப நொந்துட்டோம். கிடைக்கல எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியல.
அப்படித்தான்.
சுரேன். நைனா, நைனா. இதுதான் நான் பிறந்த ஜிஹெச். நாங்கள் வந்துட்டோம். சுரேன் ஹாய். எங்கப்பா ட்ரெக்கிங் போயிட்டு வந்தீங்களா? It's me GV. ஓடியா ஓடியா ஓடியா. சாந்தா உருண்டு வரும். ஹாய். வாங்கிட்டு ஃபோனில் பேசுனியா? சாரா நீ வந்துட்டியா? ஆ வந்துட்டியா சாரா என்னை பார்க்க?
பாருங்க.
ஐயா பாப்பா ஹாய். இன்னும் வீட்டுக்கு கூட போகல நாங்கள். இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
அப்புறம் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் எல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு பேட்டரி வாங்கி கொடுத்தா ஹாய் சொல்ல முடியும்.
ஏய் போடா.
பேட்டரி வாங்கி தரீங்களா இல்லையா?
ஜீவிதா ஹாய் சொல்லு.
ஹாய். ஆ very good சாரா. ரேவதி, உங்கள் அம்மா வீட்டில் வந்து இட்லி சாப்பிட்றீங்களா ரேவதி? வந்த உடனே சோறு தானே நம்ம.
சூப்பரா குழம்பு வச்சிருக்காங்கடா.
அப்படி சொன்னா தானே நாளைக்கு சோறு போடுவாங்க. நிஜமாலுமே சூப்பராக இருக்குடா. ஹாய் வாகா. ஹாய் சுடுதா. ஐயோ இப்போதான் லயா போச்சு. ஹாய். இவன் என் அத்தை சொன்னா, இவன் என் அத்தை சொன்னா. ஆ very good. நான் தான் ஜீவிதா.
நான் தான் ரேவதி.
ஆ அவதான் ரேவதி.
சரி அப்புறம் அழுதியா ரொம்ப? நாங்க போன பிறகு நீ வந்து பாத்து எங்களை காணோமே.
கேட்டியா?
கேட்டேன்.
ஏன்டா யார்கிட்ட கேட்ட? ஆ ஆ அப்படியா?
அழுதாளா? அழுல. நீ அழுதிய தானே?
என்ன வாங்கிட்டு வந்தீங்க அத்தைக்கு? இல்ல என்ன வாங்கிட்டு வந்தீங்க நேத்து அத்தைக்கு?
பொம்மையா வாங்கிட்டு வந்தேன்.
இல்லடா, கேக்கு எதுவும் வாங்கிட்டு வரல அத்தைக்கு.
கேக்கா? எந்திரிச்சு வாடி போலாம்.
நேத்து கடைக்கு போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனல, என்னென்ன வாங்கிட்டு வந்த? என்ன வாங்கிட்டு வந்த?
பெருசா வாங்கிட்டு வந்தாலாம் கேக்கு. ஆ Birthday to you, happy birthday to you. ஆ எனக்கு ம் ஆ இங்கே வாங்க. ஆ thank you.
அவ்வளவுதானா?
ம் ஜூம் பண்ணிடுங்க.
இரு சாமி, எங்க சாமி எங்க?
சாஞ்சாடம்மா சாஞ்சாடு.
டீ கொடுக்கு.
சாயே D D D D D D D. Disha. D D D D D D D D. Disha. ஆ. D D D D D D D D.
பாட்டிக்கு பாரு எப்படி இருக்குது.
Disha. D D D D D D D D. அடிஷா. அடிஷா. அம்மா. ஓடு.
நாங்க சிரிக்கிறோங்க.
ஆடு.
தமிழ்
உமாவா.
அங்க பாரு தாரா என்ன பண்ணுதுன்னு.
ஆ.
அப்பதாங்க பார்த்தேன், எங்க எனக்கு தரமாட்டேங்கிறாங்கன்னு.
லயா லயா லயா.
உட்காந்துருந்து தெரியல, கோவம் வருதா இல்லையா?